சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 2025 நடைபெறக்கூடிய இந்த தேர்வை ஒவ்வொரு ஆசிரியர்களும் எதிர்நோக்கி தன்னுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜை குறித்த பல்வேறு தகவல்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நம்ம கொடுத்து முடிச்சிருக்கிறோம். ஸோ இன்றைய வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம், ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் இனியும் நிறைய ஆசிரியர்கள் இணைய வேண்டும் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிக்வஸ்டாக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த தகவலை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்று ஒரு 5 தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இணைவது எப்படி. ஸோ நம்ம பல காணொலிகள் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜில் அடுத்து இணைவது எப்படிங்கிறது முதல் கான்செப்ட் ஆகும். இரண்டாவது கான்செப்ட், இதற்கான சிலபஸ் என்ன. நிறைய பேருடைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய விஷயம் சிலபஸ். எனக்கு தொடர்ச்சியாக சிலபஸ் கொடுங்க, இந்த சிலபஸ் வந்து எப்படி நான் ஃபாலோ பண்ணணுங்கிறதா எல்லோருமே எதிர்நோக்கக்கூடிய தகவல். ஸோ மூன்றாவதாக வந்து சிலபஸ் நம்ம பார்த்துறோம், டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிடுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள், இலவச பயிற்சியாக நம்ம இலவச பயிற்சி வகுப்பை அடுத்து நம்ம என்ன செய்யணும், ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அந்த இலவச பயிற்சி வகுப்புகளை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல். அடுத்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இந்த ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியலை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைன் மெட்டீரியல். ஸோ இதை ஃபுல்லாமே தொகுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வீடியோவை இறுதி வரை பயன்படுத்திக்கோங்க. இந்த PGTRB எக்ஸாமில் நம்ம நினைச்சிரோம், தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழை தொடர்ந்து உங்களுக்கு ஹிஸ்டரி பாடம். ஸோ இந்த ஹிஸ்டரி பாடத்தை தொடர்ந்து எக்கனாமிக்ஸை தொடர்ந்து இங்கிலீஷ், இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜில் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்லேயே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் இன்புட் பண்ணியிருக்கோம். அது போக தேவையுள்ள ஆசிரியர்களுக்கு கொரியர் மூலமும் அதை நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இது ஸ்டடி மெட்டீரியலுடையது. டெஸ்ட் பேஜில் இணைவது என்பது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், whatsapp group நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த whatsapp குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். ஸோ அந்த குரூப்பானது வந்து பார்த்தீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம், இதுதான் வந்து அந்த whatsapp குரூப்போட நேம். அந்த குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்கள் அந்த whatsapp குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்து மொபைல் ஆப்ஸை எப்படி பயன்படுத்தணுங்கிற தகவலை அந்த whatsapp குரூப்லேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்பப்போ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் மொபைல் ஆப்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ அந்த மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம இன்புட் பண்ணிடுறோம். டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் சண்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன், டெஸ்ட்டு கொடுத்துறேன். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் காலையில் 7 மணிக்கு உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய தேர்வு இரவு 11:59 மணிக்கு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், டெஸ்ட்டை முடிச்சிடணும். இந்த டெஸ்ட்டும் உங்களுக்கு வாரத்தில் கொடுத்துரும். இதற்கான சிலபஸ் என்ன? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடியது. சிலபஸ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் சிலபஸ். ஸோ முதல் தேர்வு நம்ம கொடுக்கக்கூடியது சைக்காலஜி. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 547 பக்கங்களை உடையது. 547 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல ஒவ்வொரு எக்ஸாமிற்கும் 30 பேஜ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பேஜஸ். இப்போ முதல் டெஸ்ட் முதல் 30, செகண்ட் டெஸ்ட் அடுத்த 31ல இருந்து 60, தேர்ட் டெஸ்ட் 61ல இருந்து 90. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல் சொல்லி சைக்காலஜிக்கு ஒன்று கொடுத்துருப்பேன், அதே மாதிரி எஜுகேஷனுக்கு கொடுத்துருப்பேன். இதில் சைக்காலஜி மெட்டீரியல்லையும் நீங்கள் இந்த கண்டென்ட், சைக்காலஜியோட கண்டென்ட்டு இந்த ரிவிஷன் மெட்டீரியலில் இருக்குதா அதையுமே நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும். இந்த புக்கோட ரிவிஷன் புக்கையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
நீங்கள் கடைசியாக ஃபினிஷ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் முடிஞ்சிடும், ரிவிஷன் புக்கையும் நீங்கள் முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம கான்செப்டை உருவாக்கியிருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சைக்காலஜி புக்கோட ரிவிஷனையும் சேர்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இது சைக்காலஜிக்கு. அது போக தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். அதே போக ஒன்லைன் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு யூனிட் 1க்கான ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் 30 30 பக்கங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது போக ஒன்லைனரில் யூனிட் 1க்கான கொஷினில் 30 பக்கங்கள். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் மெர்ஜ் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலில் யூனிட் வைஸாக 30 30 பக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் போயிட்டுருக்கு. முதல் தேர்விற்கு 30 பக்கம் பார்த்தீங்க, ரெண்டாவது தேர்வுக்கு 31லேருந்து 60 பார்த்துருக்கீங்க. இப்போ 61லேருந்து 90 வரைக்கும் இருக்கக்கூடியது மூன்றாவது தேர்வுக்கு நீங்கள் தயாராகணும். ஸோ அப்போ எந்த மாதிரியான கான்செப்ட் இதுங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். நீங்கள் சைக்காலஜிக்கு ரெண்டையுமே படிக்கணும், தமிழுக்கு மெட்டீரியலையும் படிக்கணும், ஒன்லைனரையும் படிக்கணும். ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது போக எக்கனாமிக்ஸுக்கு இங்கிலீஷில் அதுலேயே நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் கொஷின் கொடுத்துருக்கோம். நீங்கள் மெட்டீரியலை படிச்சுட்டு அந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது சிலபஸுக்கான கான்செப்ட். ஸோ சிலபஸை இதுதான், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க, சிலபஸை நம்ம சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பயிற்சி வகுப்புகள். இந்த PGTRB எக்ஸாம்ல நான் வின் பண்ணணும், 2025 தேர்வுல நான் வெற்றி பெறணும் சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியருக்கான பயிற்சி வகுப்பை நம்ம என்ன செய்றோம், ஒன்லைனராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றோம். குறிப்பாக சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்க தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொஸ்டினை எதிர்நோக்கணும், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸாக டிஆர்பியோட கொஸ்டினோட அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் 5000 கொஸ்டின் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 5000 கொஸ்டினோட ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். அது போக வாரத்தில் 2 நாட்கள் சைக்காலஜிக்கான பயிற்சி, 2 நாட்கள் தமிழுக்கான பயிற்சி, 2 நாட்கள் ஹிஸ்டரி பாடத்திற்கான பயிற்சி என்று உங்களுக்கு 6 நாட்கள் பயிற்சி நம்ம நினைச்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இனி பயிற்சிகளை அடுத்து நம்ம கண்டினியூட்டியாக கொடுத்தாதான் நம்மளுக்கான சிலபஸை முடிச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும், ரிவிஷனுக்குள்ளே போய் எக்ஸாமை சக்ஸஸ் பண்ண முடியும்.
அதனால் பயிற்சிகளை உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். ஆக மொத்தத்தில் எக்ஸாம் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும், பயிற்சிகள் சொல்லியாச்சு. அடுத்து குறிப்பாக சைக்காலஜிக்கான பயிற்சி, உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே இந்த மாதிரியான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 48 மூல புத்தகங்கள். இந்த 48 மூல புத்தகங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 28 புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மீதி ஒரு 20 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைனராக கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன் லைனர் கொஷின் அண்ட் ஆன்சராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது 20 புத்தகம். மீதி 28 புத்தகம் மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியல். இந்த 28 புத்தகத்தை அப்படியே நம்ம என்ன செஞ்சிடும், 15 புத்தகங்களாக அதில் இருக்கக்கூடிய கின்ஸை எடுத்து நான் உருவாக்கி இருக்கிறேன். அதே மாதிரி இந்த 20 புத்தகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 புத்தகங்கள் ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக மொத்தத்தில் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் 10 யூனிட்டுக்குமே இருக்கும். அது போக எல்லா கொஷினும் இதுக்குள்ள இருக்கணும் எதிர்பார்க்குற பட்சத்தில் இந்த ஒன்லைனரை நீங்கள் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி சேர்த்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இரண்டுமே சேர்த்து நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் மூலம் கொடுக்குறோம். இதை அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் எக்கனாமிக்காக நான் பிளான் பண்ணியிருக்கிறேங்கிற பட்சத்தில் இந்த ஒன்லைனரை நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், பயிற்சியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கான கான்செப்டாக நம்ம உருவாக்கியிருக்கோம். தமிழுக்கு கிட்டத்தட்ட 48 book, study material, question bank, ஒன்லைனரில் இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து வினாக்கள் வெளியில் வராதுங்கிறக்கூடிய அளவிற்கு, சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கான்செப்டை உருவாக்கியிருக்கோம். அடுத்து ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 15 மூல புத்தகங்கள். ஸோ 15 மூல புத்தகங்களை வச்சு 12 தொகுதிகளாக ஹிஸ்டரிக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க்னு சொல்லி டோட்டலாக 16 தொகுதி உங்களுக்கு வந்து நம்ம நினைச்சிரோம் எக்கனாமிக்ஸுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ஜாகிரபின்னு சொல்லி நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் கொரியர் மூலம் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கலாம். இது போக நம்ம இம்பார்ட்டன்ஸாக சைக்காலஜி ப்ளஸ் எஜுகேஷன் சரிங்களா? எஜுகேஷன் ரெண்டுக்கான மெட்டீரியல் பிளஸ் ரிவிஷன் ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு இரண்டு தொகுதிகளாக நம்ம புக்ஸ் என்ன செய்யறோம், கொரியர் பண்றோம். அதுவுமே தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க மெட்டீரியல்ங்கிற பகுதிக்கு பயன்படுத்திக்கலாம். இதனுடைய பிடிஎஃப் நம்ம ஸ்டடி மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். நான் மொபைல் ஆப்ஸை பயன்படுத்திக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். என்னுடைய நோக்கம் சொல்லும்போது நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படித்து உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்கு ஏற்றார் போல இனி பயிற்சி வகுப்பு ஒவ்வொன்றையுமே நமக்கு தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். காலம் மிகவும் குறைவு என்பதால் ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சுபிக்குழுவோடு இணைந்து பயணித்து பயன்படுத்தி 2025 உங்களுக்கான ஆண்டாக மாற்றி அரசு பணியாளராக மாறுவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.